அஜித் அவர்கள் ரீசண்டாக ஒரு சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டியில் விஜய் தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா கட்டாயமாக மக மக்கள் வந்து கண்டிப்பாக அஜித்துக்கு எதிராக எழுந்திருப்பாங்க. ஆனால் அப்படியும் சொல்லாமல் விஜயை தாக்குற மாதிரி இருக்கணும், தாக்காத மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி விஜய் வந்து பதில் அஜித் வந்து பதிலளிச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அரசியல் பேச மாட்டேன் என்று திரும்ப திரும்ப உறுதி அளித்த நடிகர் Ajith Kumar நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இன்று திடீரென ஒரு வெளிநாட்டு ஊடகத்தை தேர்ந்தெடுத்து பேசியிருப்பது என்ன காரணம், ஏன் அப்படிங்கிற கேள்வி எழுப்புதா? இவ்வளவு காலம் எந்த அரசியல் பற்றியும் மக்களை பற்றியும் ஒரு துளியும் கவலைப்படாத அஜித் விஜய் அரசியல் களத்தில் இறங்கிய பிறகு மட்டும் இந்த மாற்றம் ஏன்? இது உழைக்கும் மக்களை நோக்கிய ஒரு திமிரான வலதுசாரி மேட்டிமைத்தனத்தை தவிர வேறு எதுவும் கிடையாது அப்படிங்கிறதான் சொல்ல தோணுது. விஜய் அரசியலுக்கு வந்துட்டாங்க, ஸோ அதனால என்ன கருத்துனாலும் சொல்லலாம். ஸோ விஜய் அதை சகிச்சுக்கிட்டு போயிடுவாங்க அப்படின்னு தான் கே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க போல. விஜய் அரசியலுக்கு வந்த பிறகு ஏன் இந்த கடமை ஞானம் அப்பட்டமாக தெரிகிறது? விஜய் முதல்வராகி விடுவாரோ என்ற பயம்தான் காரணம். போட்டி ஆரம்பமாகியிருக்கு. ஸோ விஜய் அஜித் அப்படிங்கிறதுல அஜித் வந்து எப்பவுமே மேலே இருக்குன்னு தான் அவங்க மனசில் நினைக்கிறாங்களோ அப்படிங்கிற கேள்விகளை வந்து கேள்வி எழுப்புது. Ajith Kumar அவர்கள் ஏற்கனவே நடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ கார் ரேஸில் அவங்களோட சுய சந்தோஷத்திற்காக தான் கார் ரேஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. கோடிகளை கொட்டி ஆடம்பர ரேஸில் ஈடுபடும் நீங்கள் ஏழைகளுக்கான இலவசங்களை பற்றி பேச உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது அப்படிங்கிற கேள்வி எழுது. நீங்கள் பேசியதிலே மிக மோசமான முரண்பாடு என்ன தெரியுமா? ரசிகர்கள் முதல்வர் குறித்து இத்தனை காலம் மௌனம் காத்தது ஏன் அப்படிங்கிறதான். அதாவது இவ்வளவு நாள் சொல்லலை, அதை அவங்க வந்து இவ்வளோ நாள் சொல்லலை. விஜய் இப்போ தான் அரசியலில் குதிச்சிருக்காங்க. ஸோ இப்போ சொல்கிறாங்க, யாரோ ஒருவர், அதை எந்த ரசிகரோ தெரில, என் கையில் ஒரு பிளேடாக கீறிட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. எந்த ரசிகரோ தெரியல அப்படின்னா அப்போ அது விஜய் ரசிகராக தானே குற்றத்தை வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது உங்கள் மனதில் அஜித் விஜய் என பிரிவினை இருக்கிறது. தல தளபதி மோதல்களை வளர்த்து விட்டு ரசிகர்கள் ரத்தம் சிந்திய போது மௌனம் காத்துட்டு இன்று ஒட்டுமொத்த சமூக பொறுப்பு என்று பேசுவது எந்த விதத்தில் நியாயம்? அன்னைக்கே தல தளபதி அப்படின்னு சொல்லும்போது ஒரு மீட்டிங் போட்டு இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இருக்கோம் அப்படிலாம் இல்லை அன்னைக்கே சொல்லியிருக்கலாம். ஒரே தேட்டரில் ரெண்டு பேர் படமும் வரும், அப்போ செம கூட்டம் கூடும். அந்த டைமில் நீங்கள் சொல்லியிருக்கலாம், இல்லை என் படம் வராண்டா விஜய் படம் மட்டும் வரட்டும், அதுக்கப்புறம் என்ன கழிச்சு என் படம் ரிலீஸ் ஆகட்டும், அப்போல்லாம் மக்களை மோத விட்டு பார்க்கணும், அப்போ தான் உங்களுக்கு துட்டு கிடைக்கும். அதனால் அன்னைக்கு வந்து அது நியாயமாக பட்டுச்சு, இன்னைக்கு வந்து அநியாயமாக படுது. இப்போது விஜய் அரசியல் களத்தில் நிற்கும் போது இந்த விஷயத்தை கையில் எடுப்பது உங்களின் உள்மன பிரிவினையும் திட்டமிட்ட அரசியல் தாக்குதலையும் அப்பட்டமாக காட்டுது.
மக்கள் எப்போதும் பெறுபவராக இருக்க முடியாது. கருவூலத்தில் பணம் எங்கே இருக்கிறங்கிற கேள்வியை கேட்குறீங்க என்று அறிவுரை கூறியும் நீங்கள் உழைக்கும் மக்களின் துயரத்தை புரிந்து கொள்ளவில்லை. மக்கள் கஷ்டத்தை அசிங்கப்படுத்தாதீர்கள். உங்கள் கையில் பணம் கொட்டி கிடப்பதால் மக்களின் துயரம் உங்களுக்கு தெரியவில்லை. எல்லா பணத்தையும் கஷ்டப்பட்டவங்களுக்கு கொடுத்துட்டு பணம் இல்லாமல் இருந்து பாருங்கள், அப்போது உங்களுக்கு புரியும். உங்களை போன்ற பணக்காரர்கள் ஏழைகளுக்கான இலவசங்களுக்கு போதனை செய்வதை நிறுத்தி கொள்ளணும். நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்கும் நாட்டில் கூட்டம் கூடுவது பெரிய விஷயம் இல்லை அப்படிங்கிறது நீங்கள் பேசுவது நடிகர் விஜயின் அரசியல் கூட்டத்தை கண்டு பொறாமையின் வெளிப்பாடு இல்லாமல் வேறு என்ன? விஜய் அரசுக்கு வந்த பிறகு நிறைய பேரின் முகத்திரைகள் கிழிந்திருக்கு. மக்களுக்காக கஷ்டத்தை ஏற்றவர் அவர். கரூரில் சவால், அதாவது கரூர் நெரிசலுக்கு ஒட்டுமொத்த சமூகம் பொறுப்பு என்று பொதுவாக பேசாமல் கரூர் பிரச்சனைக்கு விஜய் தான் காரணம் என்று தைரியமாக சொல்லி பாருங்கள். உங்கள் உள்நோக்கம் மக்களுக்கு புரிய வரும். விதியை மீறாமல் இருப்பதை நன்று என்று உபதேசம் செய்யும் நீங்கள் உங்கள் ரசிகர்கள் சாம்ராஜ்யத்தால் பல ஆண்டுகளாக செய்யப்பட்ட போக்குவரத்து நெரிசல், அராஜகம், கட் அவுட் கலாச்சாரம் போன்ற விதிமுறைகளை ஏன் கண்டுகொள்ளாமல் இருந்தீங்க? இன்று நீங்கள் ஊடக வெளிச்சத்தை விரும்பாதது போல பேசிவிட்டு வெளிநாட்டு பேட்டிகள் மூலம் சமூக போராளியாக பேச துடிப்பது உங்களுடைய இரட்டை வேட்டை வேட்ட வேடத்தை தான் காட்டு.